முசிறியில் நானூத்தி அறுபது கிலோ குட்கா உள்ளிட்ட புகையிலைப் பொருட்கள் கடத்தலில் ஈடுபட்ட இருவரை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் காவலில் வைக்க மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். திருச்சி மாவட்டம் முசிறி பகுதியில் கடந்த மாதம் முப்பதாம் தேதி போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வந்த காரை நிறுத்தி சோதனையிட்ட போது அதில் சுமார் நானூத்தி அறுபது கிலோ தடை செய்யப்பட்ட குட்கா உள்ளிட்ட புகையிலைப் பொருட்கள் இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து அதனை பறிமுதல் செய்த போலீசார் இது தொடர்பாக ஏழு பேர் மீது வழக்கு பதிந்து அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இவர்களில் திருச்சி மாவட்டம் லால்குடியை அடுத்த தச்சங்குறிச்சியை சேர்ந்த மணிராஜ், திண்டுக்கல் மாவட்டம் பாலகிருஷ்ணபுரத்தை சேர்ந்த தங்கமாயன் ஆகிய இருவரையும் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் காவலில் வைக்க மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வ நாகரத்தினத்தின் பரிந்துரையின் பேரில் மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் உத்தரவிட்டார். இதையடுத்து திருச்சி மத்திய சிறையில் உள்ள மணிராஜ், தங்கமாயன் ஆகியோரிடம் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் காவலில் வைக்கப்பட்டதற்கான உத்தரவை போலீசார் வழங்கினர்.